அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க இங்க ரொம்பவே நல்லா இருக்கோம்ப்பா. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத டைட்டிலே தெரிஞ்சிருக்கோம். இந்த டில்ட் wet grinder தான் காட்டலாம் அப்படின்றது. இந்த பாடியெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்தது. நான் இதுக்கு டில்ட் மாடல் யூஸ் பண்ணதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி. இந்த டில்ட் மாடல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரம் வந்து அவைலபிளா இருந்துச்சு. ஒரு த்ரீ லிட்டர் ட்ரம்மும், அடுத்தது பாத்தீங்கன்னா ட்ரம் எஸ், அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் ட்ரம். இது வந்து மசாலா ட்ரம்னு சொல்றாங்க. இதை நம்ம வந்து இட்லி மாவு கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியா கூட நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஃபங்க்ஷன் டைம்ல ஏதாவது ஒரு சட்னி செய்யணும் அப்படின்னா கூட நம்ம இதில் செஞ்சுக்கலாம். இது வெறும் ஹாட் பாக்ஸ் தான், லைட் வெயிட்டா தான் இருக்கு. சும்மா உங்களுக்கு மாலுக்காக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை காட்டிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இட்லி அரைக்கிறோம், தோசை அரைக்கிறோம், டேரக்டா அப்படியே நம்ம அரைக்க முடியாது மாவை. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ராசஸ்ல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரெகுலரா நம்ம அரைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு ட்ரம் இதில் வரும். பெரிய ட்ரம் ஒன்று, சின்ன ட்ரம் இதை மாதிரி ஒன்று. இது வந்து ஒரு லிட்ரு. அதுமாரி இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டோ ரெண்டரை லிட்ரு இது. இல்லை வந்து அந்த சட்னி எல்லாம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக மாவு அரைக்கணும் அப்படின்னா அந்த சின்ன ட்ரம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்தமாரி ரெண்டு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறத தினமொரு எக்ஸ்போ போட்டிருந்தாங்க இல்லையா பாண்டிச்சேரியில், அப்போ தான் வாங்க. ஏற்கனவே இது வந்து ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு, நீங்கள் அப்போ பர்ச்சேஸ் பண்ண பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து த்ரீ லிட்டரோடது. அது மட்டும் இல்லாமல் இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Hundred percent copper. இது வந்து கோயம்புத்தூர் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், மதுரையில் வந்து இந்த மாதிரி டீலர்ஷிப்பில் இருக்குது அப்படின்னாங்க. இதான் டில்ட் மாடல். இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து டில்ட் மாடல் யூஸ் பண்ணுறேன். யாரெல்லாம் டில்ட் மாடல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருது. ஸோ இது கொஞ்சம் ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, ஓரளவுக்கு நம்ம எடுக்கிற மாதிரி தான் இருந்தது இது. அதோட வேறு என்ன அட்டாச்மெண்ட் வருதுன்னா இந்த மாதிரி சப்பாத்தி பிசையிறது அதெல்லாம் இதில் வருது. அதை தவிர வேறு ஒன்று இருக்குது. அது என்னென்னா அந்த தேங்காய் திருவுறது, அதுவும் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பிலோ டென் தௌசண்ட் க கம்மி, அதான் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இன்னொன்று வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நீங்கள் ஏதாவது எலக்ட்ரானிக் ஜாமான், அதாவது ஃபேனு இது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு கெட்டில் கொடுத்து தௌ தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்டு இது வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது மசாலா ட்ரம் வந்து பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் தனியாக வாங்கின ஒரு மசாலா ட்ரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்க்கும்போது அந்த ட்ரம்மு மட்டும் அந்த கிரைண்டர் மட்டுமே டென் தௌசண்ட் இருந்தது. இது ரெண்டும் சேர்த்து இந்த கெப்ப இதில் வரும்போது ஓகே இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான இட்லி மாவு எப்படியா இருக்குன்னு அந்த கெப்பாசிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெவியாக தான் இருக்குது. அது உள்ளார பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தா அரிசி தான் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுட்டு இப்போ அதை ட்ரைன் பண்ணிட்டேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறோம்ல ஒரு மாவு, அதுக்கு முன்னாடி நல்லா வெட் கிரைண்டரை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். லிக்விட் வந்து வாஷ் லிக்விட் போட்டு எல்லாத்தையும் டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கனால ஒன் ஒரு கையாலே அப்படியே உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் நான். நீங்கள் நல்லா அழுத்தி கிழுத்தி நல்லா தேய்ங்க.
ஃபுல்லாக அது நல்லா எல்லா பக்கமும் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எங்கள் பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காலத்தில் குடக்கல்ல வச்சு ஆட்டிடுங்க, எல்லாத்தையும் நீங்களே ஆட்டுவீங்க அவ்வளோ பேருக்கு அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அவ்வளோ பேருக்கெல்லாம் எங்களால் ஆட்ட முடியாது, ஆளுங்க வந்து நல்லா ஆட்டி கொடுப்பாங்க மாவுன்னு, அது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாப்புல. இப்போ இந்த பக்கம்லாம் வாஷ் பண்ணுவாங்க. அப்போல்லாம் வந்து இட்லி தோசையெல்லாம் ரொம்ப ரெகுலராக போட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி இட்லி போட்டாங்கன்னா அடுத்த நாளைக்கு தோசை, அதுக்கப்புறம் ஊத்தாப்பம் கொஞ்சம் மாவு பொழிச்சிடலாம். அப்போல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது இல்லையா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணுற மாதிரி, ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி உள்ளது. இது ஆன் ஆஃபு கீழே தான். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்த்துக்கணும். இந்த கிரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த Wet grinder நம்ம ஏன் பயன்படுத்தும் போது அரிசி சேர்க்குறோன்னா, அதுக்கு சின்ன சின்ன இந்த இந்த தூசி ஏதாவது ஸ்டோனோடதெல்லாம் ஒட்டியிருக்கோம், அதெல்லாம் இந்த அரிசியில் மைய நம்ம அரைக்கும் போது அதில் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம மொதல் வாட்டி மாவு அரைக்கும் போது இது இது பார்த்திங்கன்னா எங்களோட இதில் வந்து நான் இதுமாரி கேட்டு வாங்கிட்டேன். வெட் கிரைண்டர்லாம் வைக்கிறதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ட்ராயர் மாரி வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்திட்டு திருப்பி தூக்கி வச்சுக்கலாம். முதல்ல வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு Wet grinder வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த டில்ட் மாடல் வந்தோடனே அப்புறம் ஓகே இந்த டில்ட் மாடல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி வச்சுருக்கேன். இது வந்து இட்லி அரிசிக்கு நாலு டம்ளரை பார்த்திங்கன்னா இட்லி அரிசினா ஒரு டம்ளர் உளுந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி ஆப்பம் அதுவும் ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இட்லி அரிசி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி. அதுக்கு முன்னாடி அந்த மாவு அரைச்சோன்னா அதை கீழே ஊற்றிட்டு இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இட்லி அரிசியை நம்ம போடணும். ஓகே, முக்கியமாக பிகினருக்காக நான் சொல்கிறேன்ப்பா, அவங்களுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு தெரியாது இல்லையா? இப்போ தண்ணி அப்படியே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கீழே கொட்டிட வேண்டாம். இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ டில்ட் பண்ணி இதை கொட்ட போகிறேன் அந்த பாத்திரத்தில். இதுமாரி ரிலீஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணி அதுமாரி இழுத்தணும். இப்போ அதை வாஷ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா
அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து சிறிது சிறிதாக அப்படியே சேர்த்துட்டே வரேன் நான். உளுந்து வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம தண்ணியை லைட்டாக தெளித்து நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்து அரைக்க வேண்டியது அவ்வளோதான் இட்லி மாவுக்கு. இதுவே தோசை செய்கிறோம் அப்படின்னா பச்சை அரிசி ஒரு டம்ளரு, புழுங்கல் அரிசியை வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் புசு புசுன்னு நல்லா அந்த ஊத்தப்பம்லாம் செய்யும்போது சூப்பராக இருக்கும். இதோடய சேர்த்து நான் கல் உப்பும் சேர்த்துக்கிறேன் நான்.
தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். உளுந்து அரைச்சிட்டு அடுத்தது அரிசி அரைச்சாச்சுன்னா அவ்வளோதான். இப்போ எல்லாம் நல்லா மையாக அரைச்சாச்சு. இட்லிக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும், ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. தோசைக்குன்னா கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த டில்ட்டை யூஸ் பண்ணி மாவு கரெக்டாக பாத்திரத்தில் விழுற மாதிரி வச்சாச்சு. இப்போ நல்லா இதுமாரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கீழேந்து ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தானே அரிசி போட்டோம், அதனால் அடியிலேருந்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா கை ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்காது இந்த மாவு, அதனால் இருக்கிற வரைக்கும் நல்லா அடிச்சு கிடிச்சு வச்சிடுறது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரு நாளைக்கு மாவு அரைப்பேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாவு அரைச்சிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிப்பேன். என் பையனுக்கு தோசை தான் ரொம்ப பிடிக்கும். நைட்டு மோஸ்ட்லி அது தோசை தான் கேட்கும். ஆனால் நல்லா அடியிலேருந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். முக்கியமாக பிகினருக்காக தான் காட்டுற இந்த அளவுக்கு தெளிவாக, இல்லைன்னா கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிடலாம். அப்புறம் வேறு வீடியோ ஒரு வாட்டி மாவு அரைக்கிறது காட்டுறது போது இதோட சேர்த்து அப்படி காட்டிடலாம் இல்லையா? அதனால தோசை சுடும்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டு, சில பேர்லாம் மொறு மொறுன்னு தோசையெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சம் அகண்ட பாத்திரத்தில் நம்ம இது மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சட்டுன்னு புளிக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வச்சு நம்ம இது மாதிரி மாவு ஃபர்மெண்டேஷன் பண்ணும்போது புளிக்கும் இல்லையா, அது கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சலாம். அடுத்த வேலை என்ன அப்படின்னா கருப்பு கவுனி அரிசியோட ஆப்பம் தான். அதுக்கும் மாவெல்லாம் சேர்த்து அரிசியெல்லாம் சேர்த்து ஒரு இதுலேயே ஊற வச்சாச்சு. இதையும் கொஞ்சம் அப்படியே சிறுக சிறுக, ஏன்னா கருப்பு கவுனி அரிசிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் ஹோல் நைட்டும் நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அரிசி. அது இப்போ கருப்பு கவுனி அரிசி ஒரு கப்பு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி ஒரு இது போட்டுக்கலாம். அது மாதிரி இல்லை இட்லி அரிசியும் நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கூட கருப்பு உளுந்து தான் நான் சேர்த்துருக்கேன். வெந்தயம் அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணி, அதனால நல்ல தண்ணி தான். தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான். அவ்வளோதான், நல்லா அரையட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நைஸாக வந்தாச்சு. இதையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியதான் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் அவ்வளோவா கை புளிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட் கிரைண்டர்லேயே அப்படியே வச்சுட்டேன் நான். கொஞ்சம் புளிக்கட்டும், ஏன்னா ஆப்பத்துக்கு மாவு கொஞ்சம் புளிக்கணும் இல்லையா. இப்போ குளிர்காலங்கிறதுனால அப்படி டக்குன்னு புளிக்க மாட்டேங்குது, அதனால இதுலேயே வச்சுட்டேன் பாத்திரத்துலேயே. இப்போ இந்த அங்கங்கே இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி துணியை வச்சு எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சிட்டு திருப்பி அந்த ட்ராயருக்குள்ளே வச்சுட்டோன்னா வேலை வந்து நமக்கு முடிஞ்சிடுச்சு. அது தவிர கீழெல்லாம் கொஞ்சம் மாப்பிங் போடணும், அவ்வளோதான்.
தூக்கி இதுக்குள்ளே வச்சாச்சு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் உள்ளார போயிடும், அவ்வளோதான். இங்கே மாப்பிங் போட்டுட்டோன்னா க்ளீன் ஆயிடுச்சு கிச்சன்.
ஸோ வீடியோலாம் பார்த்துட்டீங்களா, எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஒன்றுனா நான் வாங்கியிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் உங்களோட அப்பப்போ அப்டேட் பண்றேன். அது மாதிரி சமையல் வீடியோலாம் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து நான் போட்டிருக்கேன், தேவையான அதையும் நீங்க செக் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்குற வரைக்கும் நன்றி, மீண்டும் சந்திப்போம்.